திருச்சிற்றம்பலம். manickavasagar பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். உடையாளுந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன்னடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வு உற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே. எண்ணின்று அருளி வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உன்னின்று இவனார் என்னாரோ பொன்னம் வழக்கூத்துகந்தானே. உன்னின்று இவனார் என்னாரோ பொன்னம் வழக்கூத்துகந்தானே. உகந்தானே அன்பு உடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தானறிய முறையிட்டால் தக்கவாரென்று எண்ணாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம் வளத்து எம் முழு முதலே. முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம் வளத்து எம் முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழவடியார் திரள்வான் குழுமிக்கு எழு முதலே அருள் தந்திருக்க இரங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே. அழுமதுவே மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே. அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன்னடியேன் பால் பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காயே. ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினித்தான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்று என்றே ஏமாந்து இருப்பேனை அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் எலி மாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வாவென்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனீப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கு என்று உன்னாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய் குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே உள்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. உள்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். manickavasagar மலரடிகள் போற்றி போற்றி.